2025 IPL தொடர்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி புள்ளி பட்டியல்ல கடைசி இடத்துல இருக்காங்க. இது வரைக்குமே 8 போட்டிகள்ல விளையாடி 2 வெற்றிகளை மட்டுமே பெற்றிருக்காங்க. நேற்று மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில 176 ரன்களை மட்டுமே எடுத்து பின்னர் மும்பை இந்தியன்ஸ் அணி 15.4வது ஓவரிலேயே எளிதாக வெல்ல அனுமதித்தது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி. இந்த மோசமான தோல்விக்கு பிறகு ஹர்பஜன் சிங் சிஎஸ்கே குறித்து பேசியிருக்காரு. அப்போது அவர், சுரேஷ் ரெய்னா சிஎஸ்கே அணிக்காக இன்னும் 3 ஆண்டுகள் விளையாடி இருக்க முடியும். ஆனால் அந்த அணி நிர்வாகம் அவரை ஆதரிக்கல, அதனால அவர் ஓய்வு பெற்று விட்டாரு. சுரேஷ் ரெய்னா அந்த அணியுடைய கேப்டனாக இருக்க முடியும். ஏனெனில் அவர் சிஎஸ்கே அணிக்காக 15 ஆண்டுகள் விளையாடி இருக்காரு. அவர் அந்த அணியுடைய துணை கேப்டனாக இருந்திருக்காரு. ஆனா சிஎஸ்கே அணியை வழிநடத்தும் வாய்ப்பு அவருக்கு அளிக்கப்படல. சுரேஷ் ரெய்னாவிற்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிர்வாகத்திற்கும் இடையே மனக்கசப்பு ஏற்பட்டதாக சில ஆண்டுகளுக்கு முன்பே செய்திகள் வெளியாச்சு அப்படின்றதுமே குறிப்பிடத்தக்கது. நம்ம ஹர்பஜன் சொன்ன மாதிரி சுரேஷ் ரெய்னா அவர்கள் மீண்டுமுமே சிஎஸ்கே அணியில இணைந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு ரசிகர்களுமே சமூக வலைத்தளங்கள்ல கமெண்ட் பண்ணிட்டும் இருக்காங்க. சோ அது மட்டும் இல்லாம ரெய்னா அவர்கள் தற்போதுமே நல்ல ஃபார்ம்ல தான் இருந்துட்டு இருக்காரு. பல உள்ளூர் போட்டிகள்ல விளையாடி வரும் ரெய்னா அவர்கள் தற்போது இந்த IPLல கமெண்டேட்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.